எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து ஒரு லாங் வீடியோ பண்ணலான்னு. ஒன்றும் இல்லை, MGR குடும்பத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. ஒன்றும் இல்லை, எங்கள் அம்மா இருக்காங்கள்ல, எங்கள் அம்மாவோட அம்மா வந்துட்டு பார்க்குறதுக்கு அவருடைய மூன்றாவது மனைவி இருக்காங்கள்ல, ஜானகி அம்மா, அவங்க முகஜாடையில் இருப்பாங்க. அதனால எங்கள் அம்மாவுக்கெல்லாம் MGR குடும்பம்னு நினப்பு. எங்கள் அம்மாவுக்கு, என்ன பெற்ற அம்மாவுக்கு MGR குடும்பம்னு நினப்பு அவங்களுக்கெல்லாம். இதனால என்ன பண்ணிட்டாங்கனாக்கா, எங்கள் தாத்தா, எங்கள் தாத்தாவோட அப்பா சன்னாசி, அவர் வந்து பதினெட்டு பட்டிக்கு நாட்டாமக்காரராக இருந்தார் வெள்ளைக்காரங்க ஆட்சி காலத்தில். பின்னால் ஒரு அறுபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிள்ளைக்கு பேர் வைக்கணும்னு சொன்னோன்னா அவர் கருணாநிதினு பேர் வச்சார். அது இவங்களுக்கு பிடிக்கல, எங்கள் அம்மா குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு பிடிக்கல. ராமச்சந்திரன் பேர் வைக்கணுமா, ராமன்னு பேர் வைக்கணும், ராமச்சந்திரன் ராமச்சந்திரன் பேர் வைக்கணும், இந்த சந்திரன் அப்படிங்கிற மாதிரி பேர் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க உள்ளுக்குள்ளார என்ன நினச்சாங்களோ தெரியலை. எங்கள் தாத்தா வச்சது கருணாநிதி அப்படின்னு பேர் வச்சுட்டார். அதுக்கு இவங்கெல்லாம் கொஞ்சம் மாந்திரிகங்கள்லாம் பண்ணுவாங்க போல இருக்கு. எங்கள் குடும்பத்தை அழிக்கணும்னு நினச்சிருக்கிறாங்க, எங்கள் தாத்தா குடும்பத்தை அழிக்கணும்னு நினச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் வந்துட்டு கருணாநிதி ஐயா அரசியலுக்குள்ளார வளர்ந்து வந்தது, அரசியலுக்குள்ளார நிலச்சி நின்னது எல்லாம் பேரும் தெரியும், தமிழக மக்களுக்கும் தெரியும், உலக மக்களுக்கும் தெரியும். அவங்க அவங்க மேலே வந்துட்டு ஒரு துரோகி பட்டம், இன துரோகி அப்படிங்கிற ஒரு பட்டம் பேர் அந்த மாதிரி சுமத்துனாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் எங்கள் தாத்தாவுக்கு ரெண்டாவது முதல் மனைவி இறந்து போயிட்டாங்க. ரெண்டாவது மனைவி குழந்தையே இல்லாமல் இருந்தாங்க. எங்களுக்கு எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு வாரிசே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பண்ணாங்க. வாரிசு இழப்பு கொள்கைன்னு சொல்லுவாங்கள்ல, அது பண்ணாங்க. அப்புறமா மூன்றாவது மனைவிக்கு தான் என்னுடைய தாத்தா, அப்புறம் ஒரு பொம்பளை பிள்ளை, இன்னொரு தாத்தா சைவம்னு சொல்லிட்டு அவருக்கு பேர், கொஞ்சம் ஹேண்டிகேப்ட் மாதிரி இருப்பார், அவர் பிறந்தார். பின்னால் என்ன ஆனிச்சுனாக்கா, அந்த குடும்பத்துக்குள்ளார பிரச்சனைகள்லாம் உண்டு பண்ணி பல்வேறு வகையில் முயற்சி பண்ணாங்க. அப்புறம் ஒரு வகையில் பார்த்தோம்னா, எங்கள் சைவம் தாத்தா வந்துட்டு, சின்ன தாத்தா வந்துட்டு மஞ்சக்காமாலை வந்து இறந்து போயிட்டார். கல்யாணம் ஆகாமல் ஒரு ஒரு இருபத்தெட்டு வயசு, கல்யாணம் ஆகாமல் கன்னி கல்யாணம் ஒரு கன்னி பையன், இருபத்தெட்டு வயசு வரைக்கும் இறந்து போயிட்டார். அது மட்டும் இல்லாமல் எங்கள் தாத்தா இப்போ இருக்கிறாரு ராசு, அவருக்கு ஒரு எண்பத்தி ரெண்டு எண்பது எண்பத்தி நாலு வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு வந்துட்டு மொத்தம் ஏழு பிள்ளைங்க. அதில் ஒருத்தவங்க பேர் சாந்தா, பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு ஓடி விளையாடுற வயசு பிள்ளை, குழந்த ஓடி திரிகிற வயசு பிள்ளை. ஏதோ மாந்திரிகமெல்லாம் பண்ணி வைரஸுகளை ஏவி விட்டு என்னென்னமோ பண்ணி க கன்னத்தில் ஒரு மாதிரி புறப்பாடுன்னு கேன்சர் போல இருக்கு. கேன்சர் அப்போதைக்கு தெரியாது. அப்போ வந்து அது வந்து புறப்பாடுன்னு சொல்லுவோம். கன்னங்கள் கன்னம் வீங்கி போயிருந்து ஏதாச்சும் ஒன்று மூஞ்சி வீங்கி போயிருந்துச்சுன்னா அது என்ன புறப்பாடு மாதிரி வந்திருக்குன்னு தான் கேட்பாங்க. பட் கிராமம் இல்லையா, கிராமங்கிறனால என்ன புறப்பாடு மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி. ஆனால் அது கேன்சர், கேன்சர் மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தையும் பாவாடை சட்டை போட்டு ஓடி விளையாண்டு தெரியிற வயசு ஒரு ஏழு எட்டு வயசு குழந்த இறந்து போயிடுச்சு. ஆனால் பார்த்தோம்னாக்க எங்கள் அம்மாச்சி குடும்பத்தில் எங்கள் அம்மாச்சி குடும்பத்தில் அவங்க வீட்டில் பார்த்தோம்னாக்கா எங்கள் அம்மாவோடைய அக்கா, அவங்க பேர் சாந்தா, அவங்க பேரும் சாந்தா. எங்கள் வீட்டில் பிறந்த அந்த பிள்ளை பேரும் சாந்தா. எங்கள் அப்பா காலத்தில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம்னாக்கா, இவங்கனால தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு கொடுக்குறது பொண்ணு எடுக்கிறது இதெல்லாம் வேண்டாம், வச்சுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்பாங்க போல. ஆனால் எங்கள் அப்பா எங்கள் எங்கள் அப்பா கூட பிறந்த அக்கா பானுமதின்னு பேர், கந்தர்வகோட்டை அக்கச்சி வீட்டில் திருமணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவர் பேர் வந்து உத்ராபதி. அவர் இப்போ இறந்துட்டார். அவரும் கேன்சர் வந்து இறந்துட்டார். அவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. அவருக்கு தாவையில் இந்த இடத்துல அவர் கேன்சர் மாதிரி வந்துட்டு அவர் இறந்து போயிட்டார். அவர் அதிமுகவில் வந்து முக்கிய பொறுப்பில் இருந்தார். ஜெயலலிதா அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு அவங்க கூட அவங்க இறந்ததுக்கு வருத்தம் தெரிவித்து பேசி கூட விட்டுருந்தாங்க. உத்ராபதி குடும்பத்தினர் அனைவருக்குமே என்னுடைய ஆழ்ந்த வருத்தங்களை தெ இரங்கல்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பேசியிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் ஜெயலலிதா அம்மாவுக்கெல்லாம் நம்ம நன்றி நன்றி சொல்கிறது கடமைப்பட்டிருக்கோம்னு சொல்லலாம். ஜெயலலிதா அவர்களுக்கு எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக நாங்கள் வந்து நன்றி சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா வந்துட்டு நம்மளுடைய குடும்பத்துக்கு சில உதவிகள் செஞ்சுருக்காங்க. ஒரு சில பொறுப்புகள், அதாவது இன்னாருடைய குடும்பத்தார்கள் நல்லபடியாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி உத்தராபதி அவர்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்து கொஞ்சம் நல்லபடியாக வச்சுருந்தாங்க, பொறுப்புகளில் வச்சுருந்தாங்க. எங்கள் குடும்பத்தில் ஒரு துக்கம்னு உடனே அவங்களுக்கு மன வருத்தத்தை தெரிவித்தாங்க. அதனால் எங்கள் குடும்பத்தின் சார்பாக அவங்களுக்கு வந்து நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம். எனக்கு வந்து எப்போதுமே ஜெயலலிதா அவர்கள் மீது ரொம்பவே மிகவும் ம மதிப்பு மரியாதை நிறையா உண்டு. ஏன்னா ஒரு பெண்மணி ஒரு பெண்மணி வந்து வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் அனுபவித்து அரசியலுக்குள்ளார ஒரு மிகப்பெரிய தலைவராக வாழ்ந்து வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய அரசியல் வாழ்க்கையெல்லாம் நான் நிறைய படிச்சிருக்கேன். எனக்கு வந்து வாழ்க்கையில் வந்துட்டு நிறைய மோட்டிவேஷன் அப்படின்னு பார்த்தா நிறைய பெண்களை பெண்கள் என்னென்ன பண்ணுறாங்க, எப்படி வாழ்க்கையில் முன்னுக்கு வராங்க, எப்படி அவங்களுடைய போராட்டம், இதெல்லாம் பார்த்து தான் நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படிங்கிறப்ப ஜெயலலிதா அவர்கள்லாம் எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் மாடல் மாதிரி சொல்லலாம். அப்படி பார்க்குறப்போ இப்போ இதெல்லாம் பார்த்தோம்னாக்கா இப்போ சத்துணவு திட்டம், சத்துணவு திட்டத்துக்கெல்லாம் வந்துட்டு தன் தன்னுக்கிட்ட இருந்த பணத்தை எல்லாம் நிறைய மொதல் ஆளாக ஓடி போய் கொடுத்து உதவி செஞ்சாங்க. ஜெயலலிதா அவர்கள் நிறைய செஞ்சுருக்காங்க. இந்த அரசியலுக்குள்ளார வர்றதுக்கு முன்னாடி தன்னோட தனக்குன்னு தாங்கிட்ட இருந்த பணத்தை எல்லாம் கொண்டு போய் சத்துணவு திட்டத்துக்கு கொண்டு போய் அள்ளி கொடுத்தாங்க. அப்புறம் இப்போ சைக்கிள் திட்டம், சைக்கிள் திட்டம்லாம் ஜெயலலிதா அவர்கள் தான் கொடுத்தது மாணவர்களுக்கு. அவங்க தான் மொதல் மொதல்னு கொடுத்தாங்க. பெண் ஃபஸ்ட்டில் வந்து பெண்களுக்கு மட்டும் தான் சைக்கிள் திட்டம் கொடுத்து வச்சுருந்தாங்க. நான் வந்துட்டு ரெண்டாயிரத்தி நாலில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சேர்ந்தப்போ, நான் ப்ளஸ் டூ படிச்சுக்கிட்டு இருந்தப்போ எனக்கு அதாவது பசங்களுக்கும் ச சைக்கிள் கொடுக்கணும், பொண்ணுங்களுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்கணும்னு சொல்லி பசங்களுக்கும் சைக்கிள் திட்டம் சைக்கிள்கள் கொடுத்தாங்க. அப்புறம் பின்னால் ஃப்யூச்சரில் பார்த்தோம்னாக்கா நிறைய பேர் வளர்ந்து வரணும், மாணவர்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணும், இந்தியாவை முன்னேற்றணும், தமிழ்நாட்டை முன்னேற்றணும்னு சொல்லிட்டு இப்போ மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா லேப்டாப்பெல்லாம் கொடுத்தாங்க. அதே மாதிரி குடும்ப தலைவிகளுக்கு பார்த்தோம்னாக்கா ஃபேனு, அடுப்பு, அவங்களால முடிஞ்சது கிரைண்டரு, சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களால முடிஞ்சதையும் பண்ணி கொடுத்தாங்க. சொல்லலாம் இதெல்லாம் கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்தாங்க இருக்கலாம். ஆனால் எனக்கு வந்து அரசியல் பற்றி எதுவுமே தெரியாதுன்னு வெளிப்படையாக சொல்லி பேசி அரசியலுக்குள்ளார வந்த ஒரு பெண்மணி நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு ஏதோ ஒரு விஷயத்த அவங்களால முடிஞ்சதை மக்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒரு பெண்மணியாக இருந்து போராடி வாழ்ந்திருக்காங்க அரசியலுக்குள்ளார. அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் தானே. ஒரு பெண்மணி எல்லாராலையும் முடியாது, சில பேர்னால மட்டும்தான் முடியும். ஏதோ ஆயிரத்தில் ஒருத்தவங்க, கோடியில் ஒருத்தவங்களால மட்டும்தான் முடியும். இந்த மாதிரி போராட்ட குணங்கள்லாம் சந்தித்து ஏதோ தன்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை மக்களுக்கு செய்யணும்னா ஒரு எல்லாருனாலையும் முடியாது. எதா யாராவது ஒருத்தர் தான் செய்வாங்க, எல்லாருக்கும் அந்த மனசு வந்துடாது. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போது எங்கள் குடும்பத்தில் பார்த்தோம்னாக்கா அந்த கருணாநிதினு பேர் வச்சதுனால இவங்க எல்லோரும் ராமச்சந்திரன் பேர் வைக்காமல் இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு கோபம் வெறுப்பு எங்கள் எங்கள் குடும்பத்தில் அடுத்தடுத்த இரண்டு உயிர்கள் பலி, மஞ்சக்காமாலை, கேன்சர், ஏதோ வைரஸுங்கெல்லாம் ஏவி விடுவாங்க போல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா காலத்தில் எங்கள் அம்மா வந்து வேற ஒருத்தருக்கு கட்டி கொடுக்குறதா இருந்தது. எங்கள் அப்பா வந்துட்டு அவங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டு கூலி வேலை, நிலமெல்லாம் இருக்கும்ல, மாமாவுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு போய் வருவார். அப்படி கூலி வேலை பார்க்கும்போது நாலு வீடு தள்ளி இருந்து எங்கள் அம்மா பார்த்துட்டு பிடிச்சி போய் நான் அந்த பொண்ணை தான் கட்டுவேன்னு சொல்ல போக எங்கள் அப்பத்தா எங்கள் அப்பத்தா வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணு வேண்டாம், நான் உனக்கு வேறு பொண்ணு பார்த்து கட்டி வைக்கிறேன்னு சொல்லி எங்கள் அப்பா தடுத்துருக்காங்க. இல்லை அதெல்லாம் முடியாது, நான் அந்த பொண்ணை தான் கட்டிக்கிறேன், இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன்னு சொல்லி எங்கள் அப்பா சொன்னோடனே சரி புள்ள செத்து போயிடுன்னு சொல்கிறான் ஆசைப்படுறான்னு சொல்லி எங்கள் அப்பா தான் கட்டி வச்சாங்க. ஆனால் எங்கள் அம்மா எங்கள் வீட்டுக்குள்ளார வந்ததுலேருந்து குடும்பத்தை நம்ம தான் வந்துட்டு நிர்வாகம் பண்ணணும், நம்ம தான் எல்லாம்னு காமிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்துக்குள்ளார பல்வேறு பிரச்சனைகள் சண்டைகளை மூட்டி விட்டுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் சண்டை சண்டைன்னு சண்டை இழுத்துக்கிட்டு அதனால எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அடிக்கடி சின்ன வயசுலேருந்து பிரச்சனை. நான் பிறந்ததுலேருந்து நான் பிறந்ததுலேருந்து பிரச்சனை நடந்துக்கிட்டு தான் இருந்தது. அவங்களுக்கு என்னன்னாக்கா குடும்பத்துக்குள்ளார எங்களுக்கு ஒரு எங்கள் தாத்தா காலத்துலேருந்து ஒரு பத்து ஏக்கர் நிலம் இருந்திருக்கு. அதில் விளையக்கூடிய இதுகளை வந்து இவங்கள்ட்ட கொண்டு வந்து கொடுக்கணும். இவங்க பார்த்து யாருக்கு என்ன செய்கிறாங்களோ அதுதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும்னு இவங்களுக்கு எண்ணம். இதனால என்ன ஆச்சுன்னு பார்த்தாக்கா, அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய நோ எங்கள் அம்மா எங்கள் அம்மாவோடைய குடும்பத்தாருடைய நோக்கம் என்ன இருந்திருக்கு, அதாவது சன்னாசி காலத்துக்கு அப்புறம் இந்த இந்த ஒரு தடவை வந்து கருணாநிதினு பேர் வச்சு கருணாநிதி பேர் நிலச்சி போச்சு. இனிமேல் இவங்க யாரும் அரசியலுக்குள்ளார தலையிடக்கூடாது, இவங்க யாரும் அரசியலுக்குள்ளார தலையிடக்கூடாது, இவங்களுடைய தலையீடுகள் அரசியலுக்குள்ளார இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லா பேரும் என்ன பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால் கூடவே இருந்து வேவு பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. எங்கள் அப்பனை ஒரு மாதிரி மைண்ட் டைவர்ட் பண்ணி ஒரு குடிகார மாதிரி ஒன்றும் தெரியாத முட்டா பயலாகவே வச்சுருந்தாங்க. என்னுடைய நான் பிறந்து வளர்ந்து என்னை வந்துட்டு அவங்க வீட்டில் கொண்டு போய் வச்சுருந்தாங்க, அவங்க பிறந்த வீட்டில். நான் சின்ன வயசில் ஒரு பத் பதினோரு வயசுலேருந்து நான் இங்கே தான் வளர்ந்தேன். ஸோ அப்படியெல்லாம் இருந்து வரும்போது ஒரு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சேரும்போது நான் ஒரு ஆர்ட்ஸ் குரூப் எடுத்தோடனே அதில் அரசியல் பற்றினும் எனக்கு படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அதில் அதுலேருந்து தான் நான் படிக்க ஆரம்பிச்சேன். நான் ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுலேருந்து அரசியல் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்படியே திரும்ப திரும்ப அரசியல் படித்து படித்து நிறைய விஷயங்களை கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். பின்னால் பார்த்தோம்னாக்கா எங்கள் அம்மாவுக்கும் எனக்கு நிறைய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும். அங்கே எனக்கு இருக்கிறது பிடிக்கல. என்ன வந்து சும்மா ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்ன ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஒரு வயசு பையன் இல்லையா, ஒரு வயசு பையனாக இருந்தால் ஏதாவது சொன்னால் கோவம் தானே வரும். என்னுடைய கோவத்தை வெளிப்படுத்த முடியல, ஏன்னா சொந்தக்காரங்களாக இருக்காங்க. ஏதாவது சொல்கிறாங்க, ஏதாவது மன வருத்தம் வர மாதிரி கோவம் வர மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், நான் விலகி வந்துட்டேன். நான் எங்கள் வீட்டுக்கு வந்து வந்துட்டேன். நான் பிறந்த ஊருக்கே வந்துட்டேன். ஆனால் எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் அதுலேருந்து பிரச்சனை தொடர்ந்து பிரச்சனையாக வந்துகிட்டு இருக்கும். நீ மறுபடியும் அங்கேயே தான் போ. எனக்கு வந்து என்னை வந்து எந்த குடும்பத்துக்குள்ளே வச்சுருந்தாக்க நான் சில உண்மைகளை தெரிஞ்சுக்கிடுவேன். அவங்களுக்கு அவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரியல. நான் சில உண்மைகளை தெரிஞ்சுக்கிடுவேன். நான் அரசியல் கற்றுக்கிட்டோ ப படித்து வந்துருவானோ அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளார சில எண்ணங்கள், எங்கள் அம்மா மனசுக்குள்ளார சில எண்ணங்கள், எங்களை வந்து அரசியல் தலையீடுகள் எதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவுக்கு சில எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள். இதனால எனக்கு எங்கள் அம்மாவுக்கும் பயங்கர பிரச்சனை, வாக்குவாதங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் ப்ளஸ் டூவில் என்னை டார்ச்சர் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா டார்ச்சர் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், நான் ப்ளஸ் டூவில் ஹாஸ்டல் தேடிக்கிட்டு நான் ஹாஸ்டலுக்கு போயிட்டேன். நான் இங்கே வரவே இல்லை. அப்புறம் ஒரு வருஷம் எங்கள் மாமா உத்தராபதி மாமா, இவன் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறான், உடம்பு மட்டும் கிடையாது, உடம்பு கொஞ்சம் ஏற்றிட்டானாக்க போலீஸ் வேலைக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். அப்புறம் கேட்ரிங்கு இல்லை, மூணு வருஷம் படிக்கணும், இதுனாக்கா வீடு ஃபேமிலி சுச்சுவேஷன் கஷ்ட சூழ்நிலை, குடும்பம் ரொம்ப இதாக இருக்குது, பத்தாததுக்கு தம்பி, எனக்கு தம்பி ஒருத்தன் இருக்கிறான், அவன் வேறு படித்து வரணும். விவசாயத்தை நம்பின விவசாயத்தை நம்பி தான் விவசாயத்தையும் கூலி வேலையை நம்பி தான் நம்மளுடைய குடும்பம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. போதுமான விவசாயத்தில் வருமானமும் இல்லை அந்த சமயத்தில். இது என்ன பாகங்கள் பிரிச்சுட்டாங்க. எங்கள் அப்பா கூட இன்னும் ரெண்டு தம்பிங்க இருக்கிறனால மூணு பாகமாக பிரிக்க போக அந்த கேணி இருக்கிற கொல்லை வந்து ஒரு நாலரை அஞ்சு ஏக்கர். அந்த நாலரை அஞ்சு ஏக்கரை வந்துட்டு ஒரு பிரிக்கும் போது ஆளுக்கு ஒன்றே முக்கால் ரெண்டு இப்படி தான் ஒதுங்குச்சு. அந்த கேணி இருக்கிறது போக, கேணி கேணி மோடு இதெல்லாம் இருக்கிறது போக ஒன்றே முக்கால் ரெண்டு அப்படி தான் வந்து பங்கு ஒதுங்குச்சு. அதுக்குள்ள வெள்ளாமை பண்ணி அதில் கிடைக்கிறத தான் ஏதாவது பண்ண முடியும். அப்படிங்கிறப்ப வருமானம் கம்மி, தினமும் பஸ் ஃபேர் கொடுக்கணும்னா கஷ்டம். சரி, அந்த குடும்ப சூழ்நிலையெல்லாம் சொன்னோன்னே நான் வீட்டுக்கு மூத்த பையனாச்சே, நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரி, வீட்டோட சுச்சுவேஷன், தம்பி வேறு இருக்கான், தம்பி வேறு படிச்சு வரணும், நம்ம ஏதாச்சும் பார்த்துக்கலாம் பின்னால் ஃப்யூச்சரில் கரஸில் ஏதாச்சும் பண்ணிக்கலாம், பின்னால் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், நான் கேட்ரிங் ஒரு வருஷம் கேட்ரிங்கை முடிச்சுட்டு இங்கே தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் பிஆர் பிஆர் இன்ஸ்டியூட்டுன்னு இருந்துச்சு. இப்போ அது வந்து பிரிஸ்டுன்னு சொல்லி ஆயிடுச்சு. அங்கே தான் ஒன் இயர் கேட்ரிங் படித்தேன். கேட்ரிங் படிக்கிற போது எனக்கு மாதம் மாதம் ஒரு பிரச்சனைகளை உண்டு பண்ணிக்கிட்டுட்டே இருந்தாங்க. எனக்கு அப்போல்லாம் தெரியல, ஒரு போதுமான புரிதல் கிடையாது. அப்போ என்ன ஒரு பதினேழு பதினெட்டு வயசு தானே, ஒரு போதுமான புரிதல் கிடையாது, சின்ன பையன். மாதம் மாதம் ஒரு பிரச்சனை. அப்புறம் அப்படியே போயிடுச்சு. அப்புறம் வேலைக்கு போயிட்டேன். அப்படியே வருஷங்கள் ஓடிடுச்சு. ஆனால் சென்னைக்குள்ளார யாரோ சில பேர் என்னை ஃபாலோ பண்ணுற மாதிரியும் என்னை கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுற மாதிரியும் சில விஷயங்கள் எனக்கு தோணும். யாராக இருக்கும், ஆனால் யாருன்னு தெரியலை. ரெண்டு மூணு ஆக்சிடெண்ட்டில் தான் தப்பிச்சிருக்கேன் சென்னைக்குள்ளார. ஒரு அஞ்சு வருஷம் இருந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி எட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஓ ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு ஒரு அஞ்சாறு ஒரு நாலஞ்சு ஆக்சிடெண்ட்லேருந்து தப்பிச்சிருக்கேன். இந்த மாந்திரிகங்கள்லாம் பண்ணி யாரையாவது மைண்டை கண்ட்ரோல் பண்ணி இயக்குவாங்க போல இருக்கு. ஒரு நாலஞ்சு ஆக்சிடெண்ட்லேருந்து தப்பிச்சிருக்கேன். இப்படியே போயிருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலு நான் சென்னை போய் சென்னையிலேருந்து நான் இங்கேயே எனக்கு தெரிஞ்சவங்களோட வேலை செஞ்சவங்களோட அப்படியே பழக்க வழக்கங்களை பிடிச்சி அப்படியே பாஸ்போர்ட் ரெடி பண்ணி வச்சுருந்து ஒரு வழியாக அங்கே மலேசியாவுக்கு கிடச்சிருச்சு. கிடச்ச வாய்ப்பை நழுவ விடக்கூடாதுல்ல, நான் மலேசியா போயிட்டேன். அங்கே போனதுக்கப்புறமா வீடு கட்டணும்னு சொல்லி எனக்குன்னு எதுவும் தனிப்பட்ட விருப்பங்கள்லாம் வச்சுக்கல. எல்லா பேரும் மொபைல், ஆண்ட்ராய்டு மொபைல் அப்படி இப்படின்னு ஜாலியாக இருப்பாங்க. நான் வீடு கட்டி முடிக்கணும், வேறு ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஏன்னா பத்தாவதுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தம்பிக்கு வந்துட்டு அவன் பிசிஏ முடிச்சிருந்தான். பிசிஏ முடிச்சிருந்தனால அவன் பிசிஏ முடிச்சுட்டு அப்புறம் இந்த மாயா இந்த ஒரு சில கம்ப்யூட்டர் கோர்ஸ்லாம் பண்ணி வச்சிருந்தனால அவன் ஒரு சின்னதாக ஒரு கடை ஆரம்பிப்போம், ஒரு ப்ரௌசிங் சென்டர் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தான். சரின்னு சொல்லிட்டு அப்பயும் எங்கள் அம்மா என்ன பண்ணுச்சு, எங்கள் அம்மாவும் எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பனை வச்சு வேண்டான்னு சொல்லி தடுத்தாங்க. ஜாதகம் ஜோசியங்கிற மாதிரிலாம் தடுத்தாங்க. ஆனால் நான் என் தம்பி என்கிட்ட சொன்னான், இந்த மாதிரி ஜாதகம் ஜோசியம் இழுத்து கொண்டு போகிறாங்க. நான் சொன்னேன், நீ வை, நீ கடை வை, கடை நடத்து, நான் உனக்கு என்ன ஹெல்ப் பண்ணணுமோ பண்ணுறேன். கடை ஓடலைனாலும் பரவாயில்ல, ஒரு வருஷம் இழுத்து பிடிச்சி ஓட்டு, ஒரு வருஷத்துக்கான வாடகை ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆனாலும் நான் வாடகை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் வாடகை கொடுத்து என்னால் முடிஞ்சதை பண்ணினேன். ரெண்டாயிரத்தி பதிமூணில் நானும் மலேசியாவுக்கு போயிட்டேன். அப்புறம் வீடு கட்டுறது அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய ஓடிச்சு. அப்போ என்ன என்னை வந்து ரொம்ப என் மேலே வைரஸ் எல்லாம் ஏவி விட்டு என்னை கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. என்னை சுற்றிலும் நிறைய நாடகங்கள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நாடகம் ஆடிக்கிட்டு பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு முகத்துக்கு முன்னாடி ஒன்று பேசலாம், முகத்துக்கு பின்னாடி ஒன்று பேசலாம், இதே மாதிரி நடந்துருச்சு. அது பின்னால் போக தெரிய தெரிய தான் பார்த்தோம்னாக்கா எல்லா நாடகத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மாவே இருக்கிறது தெரிய வந்துச்சு. எங்கள் அம்மா மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஏற்கனவே ஒரு டைம் டிவோர்ஸ் ஆகிருக்கு அண்டக்குளத்தில். எங்கள் அம்மா நான் இங்கே ஊருக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு எப்படியாச்சும் கெட்ட பேர் உண்டு பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா பயங்கர நாடகம்லாம் நடத்துனுச்சு. அது மட்டும் இல்லாமல் என்ன எப்படியாவது ஒரு ரவுடி பேலா பொறுக்கி பேலா ஆக்கி விட்டணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எங்கள் அம்மாவே பிளான் பண்ணியிருக்காங்க. எனக்கு அதெல்லாம் பின்னால் தான் தெரிய வந்துச்சு. எனக்கு ஏதாவது ஒரு கெட்ட பேர் உண்டு பண்ணணும்னா இங்கே ஊருக்கு வந்ததுலேருந்து என்னை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கும் எங்கள் அம்மா வந்து. ஏதாச்சும் ஒன்று தெருவில் நின்று ஏதாவது ஒன்று பேசி அசிங்கப்படுத்திக்கிட்டு அவமானப்படுத்திக்கிட்டு இதே தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. பின்னால் வந்துட்டு இதனால் எனக்கு எங்கள் அம்மாவுக்கும் தொடர்ந்து பிரச்சனை மேலே பிரச்சனை. அப்புறம் பின்னால் பார்த்தோம்னாக்கா தொடர்ந்து இதே எனக்கு கல்யாணங்கிற பேரில் இது பண்ணாங்க. எனக்கு இப்போ கல்யாணம் வேணாம், நான் பொறுமையாக பண்ணிக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்தேன். எனக்கு மே மலேசியாவில் வேலை பார்த்து இந்த இடுப்பெலும்பு முதுகெலும்பு எனக்கு கொஞ்சம் பெயின் ஆக ஆரம்பிச்சிச்சு. வலி ரொம்ப ஓவராக வலி அடிக்கிறதுனால வீட்டில் வந்து ஒரு ஆறு மாதம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போகலாம்னு சொல்லி இது பண்ணாங்க. எங்கள் அம்மா எங்கள் அப்பங்காரனை வச்சு கண்ட்ரோல் பண்ணி ஏதாவது சொல்லி தூண்டி விட்டு வீட்டில் நிம்மதியாக இருக்கணும்னா ஏன் எப்போ பார்த்தாலும் வீட்டிலே இருக்கிற வீட்டிலே இருக்கிறேன்னு போட்டு என்னை போட்டு டார்ச்சர் பண்ணி எங்கள் அப்பங்காரன் போட்டு டார்ச்சர் பண்ணி அப்புறம் என்னாச்சு, அப்புறம் இந்த ஆளுக்கிட்ட இருந்தால் நிம்மதியாக இருக்க முடியாது, ரெஸ்ட் எடுக்க முடியாதுன்னு சொல்லி மறுபடியும் இடுப்பு வலி சரியாகலை, பெயினோட மறுபடியும் மறுபடியும் சென்னைக்கே வேலைக்கு போயிட்டேன். அப்புறம் வேலைக்கு போயிட்டு போகிற இடமெல்லாம் ஏதாச்சும் ஒரு டார்ச்சர். அப்போ எல்லாம் நான் வந்து அரசியல் படித்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலலாம் நான் ஃபேஸ்புக்கில் வீடியோ வீடியோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணி கொஞ்சம் இங்கே பதினாறுக்கு பதினாறில் வந்து இந்தியாவுக்குள்ளார வரேன், மலேசியாவிலேருந்து இந்தியாவுக்குள்ளார வரேன். தொடர்ந்து என்னை சுற்றில வெறும் நாடகம் சூழ்ச்சி நட சூழ்ச்சிகள் நடக்குது. ஊர்க்காரங்களும் ஒன்று பேசுகிறாங்க, ஆளை பார்த்தா ஒன்று பேசுகிறாங்க, ஆள் இல்லைன்னா ஒரு பேசுகிறாங்க. இதே வேலையை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஊர்க்காரங்களும் சொந்தக்காரங்களும் எல்லா பேரும் இதே ஒரு வேலையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பின்னால் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சு கடைசியில் பார்த்தா எல்லாம் எங்கள் அம்மா பண்ணுற பித்தலாட்டமும் நாடகமாக தான் இருக்குது. என்னையும் எங்கள் குடும்பத்தாரையும் அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு பின்னாலாம் தெரிய வந்தது, எங்கள் ஏதாச்சும் ஒன்றுனா எங்களை நீ நீ எங்களை வந்து காட்டி கொடுக்கக்கூடாது. அடிக்கடி எங்கள் அம்மா என்கிட்ட சொல்லி தனியாக பார்த்து சொல்கிற ஒரு விஷயம், எங்களை நீ காட்டி கொடுக்கக்கூடாது. ஏதாச்சும் ஒன்று என்ன நீ காட்டி கொடுக்கக்கூடாதுனாக்கா நீ என்ன தப்பு பண்ணுறேன்னு கேட்டேன். ஒன்றும் சொல்லாது. காட்டி கொடுக்கக்கூடாது காட்டி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ என்ன தப்பு பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஒன்றும் சொல்லாது. கடைசியில் தான் தெரிஞ்சிருக்கு ஜெயலலிதா வாழ்க்கைக்குள்ளார நடந்த ஒரு சில பிரச்சனைகள், வேறு சில பிரச்சனைகள், தமிழ்நாட்டுக்குள்ளே நடந்த சின்ன சின்ன கலவரங்கள், இந்த மாதிரி இதுலலாம் இவங்க இவங்களோட கூட்டம் சேர்ந்தவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க கா காரணமாக இருந்திருப்பாங்க போல இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் நான் ஃபஸ்ட்டு திருமணம் பண்ணும்போது இங்கிட்டு பொண்ணு விசாரித்தாங்க. பார்த்தாங்கன்னாக்கா முறை இல்லாத பொண்ணுங்களாக விசாரிப்பாங்க. இந்த பங்காளி முறை வரும்ல, அந்த இதில் விசாரிப்பாங்க. இந்த இஸ்லாத்தில் எப்படின்னாக்கா red blood relation blood related relation மட்டும் இருக்கக்கூடாது. அதாவது ரத்த சொந்தமாக இருக்கக்கூடாது, ரத்த சொந்தமாக இருக்கக்கூடாது. மற்ற எந்த முறையிலனாலும் பொண்ணு எடுத்துக்கலாம் இஸ்லாம் மதத்தில். அது ஏன்னா நான் அதெல்லாம் படிச்சிருக்கேன், நான் சின்ன வயசில் நிறைய படிச்சிருக்கேன். இஸ்லாம் பற்றி இஸ்லாமை பற்றி படிச்சிருக்கேன், கிறிஸ்துவத்தை பற்றி படிச்சிருக்கேன், இந்து மதத்தை பற்றியும் கொஞ்சம் படிச்சிருக்கேன். ஸோ அப்படி படிக்கும்போது விசாரிக்கும்போது நான் எங்கள் அம்மாட்ட கேட்பேன், எதுன்னா பங்காளி முறையில் வருதாம்ல அப்படின்னு சொல்லி நான் கேட்பேன். உன்னை யார் குட்டையை குழப்புறது, உன்னை யார் குழப்பி விட்றது அப்படி. என்னை யாரும் குழப்பல, நான் தெளிவாக தான் இருக்கேன், மரியாதையாக சொல்லு, இந்த பொண்ணு முறையா முறை இல்லையான்னு சொல்லி கேட்பேன். அப்புறம் உடனே என்ன பண்ணும், அது வேண்டாம்னு சொல்லி தட்டி கழிச்சு விட்டுட்டு கண்ணுக்கு தெரியாமல் என்ன பண்ணுச்சு, அண்டகுளம், புதுக்கோட்டை மாவட்டத்தை ஒட்டி அண்டகுளங்கிற ஒரு ஊரில் பொண்ணு பொண்ணு பார்த்துருந்துருக்கு. அப்புறம் தான் தெரிஞ்சிருக்குது, இவங்க எங்கள் அம்மா குரூப்பில் உள்ளவங்க அந்த அண்டகுளத்துக்காரங்களாம் சொந்தக்காரங்க, மறைமுக சொந்தக்காரங்க. இவங்களுக்குள்ளார மறைமுகமாக ஒரு டீலிங் இருந்திருக்கும் பாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் இப்போ ரெண்டாவது முறை திருமணம் பண்ண சோழகம்பட்டி, புதுக்கோட்டை மாவட்டம், முன்ன செங்கிப்பட்டிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் அந்த ஊருக்காரங்க. இவங்களுக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் மறைமுக சொந்தமாக இருக்கும். எப்படின்னு பார்த்தோம்னாக்கா, எங்கள் பெரியம்மா சாந்தான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களும் இந்த அண்டகுளத்துக்காரங்களும் ரெண்டு மூணு பேர் முகச்சாடையில் ஒரு மாதிரி இருப்பாங்க, முகச்சாடையில் ஒரு மாதிரி இருப்பாங்க. முக ஒற்றுமைகள் ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்குள்ளார ஒத்து போகுது, கமுக்கமாக பேசி வச்சுக்கிறது. அதே போல் இந்த சோழகம்பட்டி, இந்த சோழகம்பட்டியில் நான் இப்போ பொண்ணு கட்டியிருக்கேன்ல, அந்த பொண்ணோட தாத்தா ரத்னம், அவரும் எங்கள் தாத்தா அவங்க கூட பிறந்த தம்பிங்கெல்லாம் ஒரு மாதிரி முகஜாடையில் இருப்பாங்க. இவங்களுக்குள்ளார ஏதோ ஒரு முகஜாடையில் ஏதோ ஒரு விதத்தில் ஒத்து போகுது. அதனால இவங்க எல்லா பேரும் என்ன பண்ணி சேர்ந்துக்கிட்டு என்னை அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும்னு சொல்லி தொடர்ந்து இதே மாதிரி வேலைகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ எனக்கு என்னுடைய வீடியோஸில் வரக்கூடிய பேட் கமெண்ட்ஸ், அசிங்கமான கமெண்ட்ஸ்.